மியூசிக்கை பற்றி அவங்க கேட்குறாங்க. இஸ்லாத்தில் மியூசிக் வந்து ஹராம் தான். ஏன்னா இறைவனை மலுக்க மல் இறைவனுடைய அந்த எப்படி போதை வந்து எப்படி போதை வந்து நீங்கள் போட்டிங்கன்னா எப்படி மயங்கி போய் தன்னையே மறந்து நல்லா தூங்குறீங்க. உங்களுக்கு யாராச்சும் எந்த விஷயத்த ஒரு செயலை செய்யனாலும் உங்களால் அந்த போதையை போட்டு செய்ய முடியுமா? அதே மாதிரி தான் இசையில் நீங்கள் மூழ்கிட்டீங்கன்னா அந்த இசையிலேருந்து உங்களால் வெளி வர முடியாது. அந்த பாட்டே தான் உங்கள் வாயில் முணுமுணுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு நல்ல காரியத்தை உங்களால் செய்ய முடியாது. ஒரு இறைவனுடைய வார்த்தையை உங்களால் கேட்க முடியாது. அந்த மியூசிக்கும் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டும் அந்த வைப்ரேஷனும் தான் உங்கள் மனசில் பதிஞ்சு போயிடும். அதனால தான் இறைவன் இசையை ஹராம்னு சொல்லியிருக்கான். இசை வந்து இந்த மாதிரி தாளம் இல்லாமல் அல்ஹம்துலில்லாஹ் இறைவனை புகழக்கூடிய இறைவனை புகழக்கூடிய வார்த்தையாக அல்ஹம்துலில்லாஹ் ராகமாக வெறும் வாய்ஸ் மூலியமாக அந்த பாட்டை பா பாட்டை வந்து பாடுனா இறைவன் அதை ஏற்றுக்கொள்வான். அதை விட்டுட்டு அந்த பாட்டு இசை என்ற பேரில் அனாச்சாரமான வார்த்தை, விபச்சாரம் பண்ணுற ஒரு வார்த்தை, ஆபாசமான ஒரு வார்த்தையை கலந்து அதை மியூசிக்கோட கலந்து அதையும் சின்ன குழந்தைகளை விட்டு பாட விட்டு கேட்டு ரசிக்கிறீங்க. இது நார்மலாக ஒரு பெத்தவங்களுக்கும் சரி மற்றவர்களுக்கும் சரி அதை கேட்கக்கூடிய வாய்ப்பு அதிகம் இருக்குது. அதை அருவருக்கத்தக்க ஒரு வார்த்தை. அந்த வார்த்தையை இசை மூலியமாக கலந்து நீங்கள் கேட்டிங்கன்னா இன்னும் நமக்கு அருவருப்பாக தான் இருக்கும். அது உண்மையாக இது அல்லாவை நினைத்து அந்த வார்த்தையை நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த வார்த்தை அருவருப்பாக தான் இருக்கும். அந்த பாட்டில் அசிங்கமாக கலந்து எப்படி முதல் இரவில் என்ன நடக்கணுமோ அதையெல்லாம் வரிகளாக சொல்லி அந்த மாதிரி எல்லாம் பாட்டு போட்டால் அதை நீங்கள் கேட்டு ரசிக்கிறீங்க. அதுவும் இன்ஸ்ட்ருமெண்ட்டு மியூசிக்கை போட்டு ஹெட்செட்டில் போட்டு கேட்டு ரசிக்கிறீங்க. அந்த மாதிரி ஒரு இசையை இறைவன் எப்படி நமக்கு தடுக்காமல் இருப்பான்? இஸ்லாம் அதில் இதை இஸ்லாம் இந்த மாதிரி ஒரு அனாச்சாரமான விஷயத்தை, விபச்சாரத்தை, இந்த மாதிரி அனாச்சாரமான பேச்சை, கெட்ட பேச்சுகளை, வீண் விரயத்தை இதையெல்லாம் இஸ்லாம் தடுத்துருக்கு. அந்த மாதிரி இசையை தடுத்த ஒரு விஷயத்துல தான் இந்த மாதிரி வருங்காலத்தில் எப்படியெல்லாம் நிகழ்வு நடக்கும்னு இறைவன் சொன்னதுனால தான் இப்போ உள்ள பாட்டெல்லாம் பாருங்கள் கன்றாவியாக இருக்குது, கேட்குற மாதிரியா இருக்குது. இதையும் கேட்டு லவுடு ஸ்பீக்கரில் போட்டு அலற விட்டு கேட்டுட்ருக்கீங்க பெற்றவங்களே. அப்போ வரப்போகிற பிள்ளைகள் எப்படி அதை இது பண்ணும்? அதனால தான் இஸ்லாம் இதை தடுத்துருக்கு. இஸ்லாம் இசையை ஹராம் ஆக்கியிருக்கு. சில மனிதர்கள் முஸ்லீம்னு சொல்லி இசையை ஆதரித்தாலும் இறைவனிடத்தில் போய் கண்டிப்பாக அது பதில் சொல்லி தான் ஆகணும். இசையின்